அதிகாரத்திலிருந்து 11வது அதிகாரம் வரைக்கும் வேதாகமத்தோட அடிப்படை சம்பவங்கள் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம். தேவன் எல்லாத்தையும் படைச்சிட்டு அவருக்கு பதிலா இந்த உலகத்தை ஆள்றதுக்கு அவரோட சாயல்ல மனிதர்களை உண்டாக்கினார். ஆனா மனிதர்கள் பாவத்தையும் முரட்டாட்டத்தையும் தெரிந்து கொண்டதால உலகம் கட்டுப்பாட்டை இழந்து மரணத்தையும் வன்முறையையும் நோக்கி சென்றது. இது பாபிலோன்ல மக்கள் முரட்டாட்டம் பண்ணி சிதறடிக்கப்படுறதுல போய் முடிஞ்சுது. அதனால இங்க இருக்கிற பெரிய கேள்வி என்னன்னா, தேவன் அவரோட உலகத்தை காப்பாத்தி மீட்க என்ன பண்ண போகிறார் என்பதுதான். நல்லா கவனிங்க. பாபிலோன்ல சிதறடிக்கப்பட்டதிலிருந்து ஒரு குடும்பத்தோட வம்சத்தை ஆசிரியர் கண்டுபிடிக்கிறாரு. கடைசியா பார்த்தா அது ஆபிரகாம் என்று அழைக்கப்பட்ட ஆபிராமுடையது. 12ஆம் அதிகாரத்தினுடைய துவக்கத்துல தேவன் ஆபிரகாமுக்கு பண்ணின வாக்குத்தத்தம் சரித்திரத்துல ஒரு புதிய காரியத்தை துவங்குகிறது. ஆபிரகாம் அவனோட வீட்டை விட்டு ஒரு நாள் அவனுக்கு சொந்தமாக போகும் கானான் தேசத்திற்கு போக சொல்லி தேவன் அவரை அழைக்கிறார். அந்த தேசத்துல ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதிச்சு அவனை பெரிய ஜாதியாக்கி அவனோட பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று வாக்குத்தத்தம் பண்றாரு. இப்போ இந்த வாக்குத்தத்தங்கள் இந்த புத்தகத்தோட முந்தைய பகுதிகளோட தொடர்புடையது. பாபிலோன் தனக்குத்தானே பெரிய பெயரை உண்டு பண்ண வேண்டும் என்ற ஆணவத்தோடு முயற்சி செய்தது. ஆனா அது நடக்கல. ஆனா தேவன் அவரோட பெருந்தன்மையில பெயரில்லாத ஆபிரகாமுக்கு ஒரு சிறந்த பெயரை வழங்கப் போகிறார். ஆபிரகாமுக்கான தேவனுடைய ஆசீர்வாதங்கள் தேவன் ஆதியிலே மனுக்குலத்திற்கு தந்த உண்மையான ஆசீர்வாதங்களை எதிரொலிக்கிறது. அதனால கேள்வி என்னன்னா, தேவன் ஏன் ஆபிரகாமையும் அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டும்? தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் கடைசி வரி இதை தெளிவுபடுத்துகிறது. ஆகவே பூமியில் உள்ள எல்லா வம்சங்களும் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இப்போ இதுதான் வேதாகமத்தில் உள்ள மற்ற எல்லா சம்பவங்களையும் புரிந்து கொள்வதற்கான திறவுகோல். தேவனோட திட்டம் என்னன்னா, அவரோட முரட்டாட்டமான இந்த உலகத்தை ஆபிரகாமுடைய குடும்பத்தின் மூலமா மீட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதே. இதனாலதான் மீதமிருக்கும் பழைய ஏற்பாட்டு கதைகள், சம்பவங்கள் அனைத்தும் கடைசியா இஸ்ரவேல் மக்கள் என்று அழைக்கப்படும் இந்த ஒரு குடும்பத்தின் மேல மட்டும் கவனம் செலுத்துது. இதனாலேயே இஸ்ரவேல் பின்பதாக சீனாய் மலையில் ஆசாரியர்களின் ராஜ்யம் என்று அழைக்கப்பட போகிறது. தான் எப்படிப்பட்டவர் என்பதை மற்ற எல்லா தேசங்களுக்கும் காண்பிப்பதற்காக தேவன் அவர்களை பயன்படுத்த விரும்புகிறாரு. அது மட்டுமல்லாமல் இஸ்ரவேலின் மேசியா ராஜா மூலமாகத்தான் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் என பிந்தின வேதாகம தீர்க்கதரிசிகள் மற்றும் கவிஞர்கள் தீர்க்க தரிசனமா சொன்ன வாக்குத்தத்தமும் இதுதான். அவரோட ராஜ்யம் எல்லா தேசங்களுக்கும் நீதியையும் சமாதானத்தையும் கொண்டு வரும். இப்போ கதையோட இந்த இடத்துல அது எதுவும் தெளிவா இல்ல. நீங்க இதை தொடர்ச்சியா படிச்சுக்கிட்டே வந்து வாக்குத்தத்தம் வளருவதை பாருங்க. புத்தகத்தோட மீதியுள்ள பகுதி ஆபிரகாமையும் அவரோட குடும்பத்து மேலையும் கவனம் செலுத்துது. மொத்தத்துல ஆபிரகாம், அப்புறமா அவரோட மகன் ஈசாக்கு, அவனோட பையன் யாக்கோபு, அப்புறமா யாக்கோபோட 12 பசங்க. ஒவ்வொரு தலைமுறையை பற்றிய சம்பவங்களும் ரெண்டு முக்கிய கருப்பொருளால ஒன்றிணைக்கப்பட்டிருக்கு. முதலாவது, ஆபிரகாம் குடும்பத்தோட ஒவ்வொரு சந்ததியும் தொடர்ச்சியான தோல்வியால குறிக்கப்படுறாங்க. அவங்க உண்மையாகவே அவங்களோட வாழ்க்கையை குழப்பக்கூடிய, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பாதிக்கக்கூடிய தவறான முடிவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருந்தாங்க. எப்படியானாலும் தேவன் அவர்களுக்கு உண்மை உள்ளவராக இருக்காரு. அவங்க தோல்வி அடைஞ்ச போதும் தேவன் தொடர்ந்து அவர்களை விடுவிச்சு அவர்களை ஆசீர்வதிச்சு அவங்க மூலமா தேசங்களை ஆசீர்வதிப்பேன் என்ற வாக்குறுதியை மறுபடியும் உறுதிப்படுத்துறாரு.
ஆபிரகாம் வரலாற்றின் சம்பவங்கள். தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு பெரிய குடும்பத்தை வாக்குத்தத்தம் பண்ணினாரு. ஆனா ரெண்டு சூழ்நிலையில அவரோட மனைவியின் அழகின் நிமித்தம் மற்ற ஆண்கள் அவளிடம் ஈர்க்கப்பட்டதால அவர் தன் உயிருக்கு பயந்து அவளை தான் திருமணம் செய்ததையே மறுத்தார். இதனாலதான் எல்லா வகையான பிரச்சனைகளும் உருவாச்சு. அது மட்டுமல்ல, ஆபிரகாமும் அவனோட மனைவி சாராலும் குழந்தை பெற முடியாததால ஆபிரகாம் அவனோட வேலைக்கார பெண்ணை மனைவியாக்கிக் கொள்ள சாரால் ஏற்பாடு செய்தாள். அதுவும் அவங்களோட குடும்பத்துல பிரச்சனையும் உண்டாக்கிச்சு. ஆனா ஒவ்வொரு முறையும் தேவன் ஆபிரகாம அதிலிருந்து வெளியே கொண்டு வராரு. 15 மற்றும் 17ஆம் அதிகாரத்துல தேவன் ஆபிரகாமுக்கு தன்னுடைய வாக்குத்தத்தத்தை முறையா உடன்படிக்கை என்னும் பெயரில் உறுதிப்படுத்துறாரு. இது ஒரு அற்புதமான காட்சி. தேவன் ஆபிரகாமிடம் வானத்தை பார்த்து இரவு நட்சத்திரங்களை எண்ணி பார்க்கும்படி அழைத்து இப்படியாக உன்னுடைய குடும்பம் பெருகும் என்று சொல்கிறார். எல்லா முரண்பாட்டின் மத்தியிலும் குழந்தை இல்லை என்றாலும் குழந்தை பெற்றுக்கொள்ள வாய்ப்பும் இல்லாத இந்த நேரத்தில் ஆபிரகாம் வானத்தை பார்த்து தேவனுடைய வாக்குத்தத்தத்தை முற்றிலுமாக நம்புகிறார். தேவன் ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கையை மறுபடியும் நினைத்து ஆபிரகாம் ஜாதிகளுக்கு தகப்பனாக இருப்பான், அதனால தேவனுடைய ஆசீர்வாதம் இந்த முழு உலகத்திற்கும் வரும் என்று தேவன் வாக்கு பண்ணுகிறார். ஆபிரகாம் தன்னோட குடும்பத்துல இருக்கிற எல்லா ஆண் பிள்ளைகளுக்கும் விருத்த சேதனம் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளத்தினால தன்னோட குடும்பத்தை அடையாளப்படுத்தும்படி தேவன் கேட்கிறாரு. அவர்களுடைய குடும்பம் பலன் கொடுப்பது என்பது தேவனிடமிருந்து வரும் பரிசு என்பதை ஞாபகப்படுத்துவதற்கான அடையாளம் இது. ஆகவே முடிவில் ஆபிரகாம் ஏராளமான பிள்ளைகளை உடையவராகிறார். நல்ல முதிர்ந்த வயதில் மரிக்கிறார். இப்போ யாக்கோபின் கதைகள் இந்த காரியத்தை இன்னும் வியக்கத்தக்க வகையில வெளிப்படுத்துகிறது. பிறந்ததிலிருந்தே யாக்கோபு அவனுடைய பெயரோட அர்த்தமாகிய ஏமாற்றுக்காரன் அல்லது எத்தன் என்றபடியே வாழ்ந்து வந்தான். அவன் தன்னோட வயதான பார்வையில்லாத தகப்பனை ஏமாற்றி அதனால் அவனோட சகோதரனான ஏசாவை அவனுடைய சுதந்திரத்திலும் ஆசீர்வாதத்திலும் ஏமாற்றி தான் பெற்றுக்கொள்கிறான். அதற்கு பிறகு அவன் அங்கிருந்து ஓடிப்போனான். அவன் உண்மையாகவே ராகேலை மட்டும் விரும்பினாலும் தொடர்ச்சியா 4 மனைவிகளை கல்யாணம் பண்றான். இது அவனோட குடும்பத்துல எல்லா வகையான போட்டி பிரச்சனைகளையும் உருவாக்கிச்சு. யாக்கோபு அவனோட மாமாவாகிய லாபானால் வருஷ கணக்குல ஏமாற்றப்பட்ட அந்த ஒரே காரியம்தான் யாக்கோப தாழ்மைப்பட வைத்தது. கடைசியா காரியம் திரும்பிச்சு. இப்போ தாழ்மையான இந்த யாக்கோபு தன்னுடைய சொந்த ஊருக்கு போறான். வித்தியாசமான இந்த கதை யாக்கோபு தன்னை ஆசீர்வதிக்கும்படி தேவனோடு போராடுவதோடு முடிகிறது. சில காரியங்கள் எப்போதுமே மாறுவதே இல்லை. அவைகள் மாறுமா? எப்படியோ தேவன் அவனுடைய வைராக்கியத்தை கனப்படுத்தி ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை அவன் மேல வைக்கிறாரு. அதோட யாக்கோபு என்னும் அவனோட பேரை தேவனோடு போராடுகிறவன் என்னும் அர்த்தமுள்ள இஸ்ரவேல் என்று மாற்றுகிறார். இப்போ இந்த புத்தகத்தோட கடைசி பகுதி யாக்கோபுடைய மகன்களின் கதை வருகிறது. இங்கதான் எல்லா காரியங்களும் ஒன்று சேர்கிறது. யாக்கோபு தன்னோட மகன்களில் மற்ற எல்லாவரையும் விட யோசேப்பை அதிகமாக நேசித்து அவனுக்கு ஒரு விசேஷமான அங்கியையும் கொடுக்கிறான். யாக்கோபுடைய 10 மூத்த மகன்களும் யோசேப்பை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. அதனால அவங்க அவனை கடத்தி கொலை செய்ய திட்டமிட்டாங்க. ஆனா அதற்கு பதிலா அவனை எகிப்திற்கு அடிமையா விற்க முடிவு செய்யறாங்க. இங்குதான் அவன் சிறைப்படுத்தப்படுகிறான். இது குடும்ப தோல்வியை பற்றி குறிக்குது.
ஆனா தேவன் யோசேப்போடு இருந்து அவனை சிறையிலிருந்து வெளியேற செய்கிறார். அதோட பார்வோன் அவனை எகிப்து தேசம் முழுவதிலும் இரண்டாவது நிலை அதிகாரியாக உயர்த்துறாரு. எனவேதான் யோசேப்பு பஞ்ச காலத்துல எகிப்து தேசம் முழுவதையும் காப்பாற்றுகிறான். அதோடு அவன் அவனுடைய சகோதரர்களையும் குடும்பத்தையும் பட்டினி மரணத்திலிருந்து காப்பாற்றுகிறான். ஆகவே ஆபிரகாமோட குடும்பத்தின் முட்டாள்தனமும் பாவமும் தேவனுடைய உண்மையை சந்தித்ததை மறுபடியுமாக பார்க்கிறோம். ஜீவனை காப்பாற்றுவதற்காக தேவன் யோசேப்புடைய சகோதரர்களின் தீமையை கூட மாற்றி போடுகிறார். இதைதான் புத்தகத்தின் கடைசியில யோசேப்பும் சொல்கிறான். அவன் தன்னோட சகோதரர்களை பார்த்து, நீங்க எல்லாரும் இது தீமைக்காக திட்டமிட்டீங்க, ஆனா தேவன் பல ஜாதிகளை காப்பதற்காக இதை நன்மைக்காக திட்டமிட்டார்னு சொல்றான். இப்போ இந்த வார்த்தைகள் புத்தகத்தோட கடைசி பகுதியில குறிப்பிட்ட நோக்கத்தோட வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவைகள் யோசேப்பு மற்றும் அவனுடைய சகோதரர்களின் கதைகள் மட்டுமல்லாமல் முழு புத்தகத்தின் கருத்தையும் சுருக்கியிருக்கு. ஆதியாகமம் 3வது அதிகாரத்திலிருந்து மனிதர்கள் சுயநலமாயிருந்து தீமையை செய்து கொண்டே இருந்தாங்க. ஆனா தேவன் அவரோட உலகத்தை அதனுடைய சுயப்போக்கிலேயே விட போறதில்ல. அவர் தொடர்ந்து உண்மையுள்ளவராக மக்களுடைய தவறுகள் மத்தியிலும் அவர்களை ஆசீர்வதிப்பதுல உறுதியாக இருக்காரு. இதை நீங்க பார்த்தீங்கன்னா குறிப்பா ஸ்திரீயினுடைய சந்ததியை குறிச்ச அந்த மர்மமான வாக்குத்தத்தம் இந்த புத்தகம் முழுசும் எப்படி வளர்ச்சி அடையுதுன்னு தெரியும். ஆதியாகமம் 3வது அதிகாரத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. காயப்பட்ட வெற்றியாளர் வந்து சர்ப்பத்தை நசுக்கி அதனோட தீமையையும் அதன் வேரிலேயே அறுப்பாரு. பின்பு ஆசிரியர் இந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமின் வம்சத்தோட நேரடியா இணைக்கிறாரு. இது தேவன் எப்படி அவரோட ஆசீர்வாதத்தை தேசங்களுக்கு கொண்டு வர போகிறார் என்பதோட ஒரு பகுதி. இப்படித்தான் இந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமிலிருந்து யாக்கோபின் 4வது மகனான யூதாவோடு இணைக்கப்பட்டிருக்கு. 49வது அதிகாரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கவிதையை நம்ம பார்க்கிறோம். அந்த சமயத்துல வயதான யாக்கோபு மரண படுக்கையில இருக்காரு. அவர் அவரோட 12 மகன்களையும் ஆசீர்வதிக்கணும்னு விரும்புறாரு. யூதாவோட முறை வந்ததும் யூதா இஸ்ரவேலோட அரசு தலைவர்களின் கோத்திரமாவான் என்றும், ஒரு நாள் ஒரு ராஜா வந்து எல்லா தேசங்களின் கீழ்ப்படிதலை கட்டளையிட்டு தோட்டத்தில் தேவன் வாக்கு பண்ணின ஆசீர்வாதத்தை உலகத்துல இருக்கிற எல்லாவற்றிற்கும் திரும்ப தருவதாக தேவனின் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார் என்று யாக்கோபு கணிக்கிறார். இதற்கு பின்பு யாக்கோபு மரிக்கிறார், யோசேப்பும் மரிக்கிறார். வளர்ந்து வரும் குடும்பம் எகிப்திலேயே இருந்து விடுகிறது. ஆதியாகம புத்தகம் இந்த எல்லாவித எதிர்கால நம்பிக்கைகள் மற்றும் மீதியுள்ள நிறைவேறாத வாக்குத்தத்தங்களோடு